அந்த எங்கட பொத்திவில் காக்கா எண்ணெய் விற்க ஒரு கதை ஒன்று. அப்ப எண்ணெய் இலை சுருட்டியில பிரச்சனை. இலை சுருட்டிக்கு எத்தனையோ எண்ணெய்கள் வரும், மொனோக்ரோடோஃபோஸ் அது இது என்று. சிஐசியில கொச்சி கண்டு கண்டு இலை சுருட்டிக்கு அக்டலிக் கண்டு ஒரு எண்ணெய் வந்தது. அதை கொண்டாந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டோம். அது வந்தோடனே ஆக்கள் வாங்கிட்டாங்க, முடிஞ்சு ராக்கையில முடிஞ்சு அதை நாங்க முடிச்சு போட்டோம். கிரமக்ஷோனை நாங்க அந்த அந்த ராக்கையில வைக்கோம். இப்ப சாப்பிட்றதுக்கு கடையில இருந்தவரெல்லாம் போயிட்டாங்க. காக்காவை பார்த்துக்கு நிக்க சொல்லி போட்டு போனோம். ஒருவன் வந்து இந்த இலை சுருட்டிக்கு அடிக்கிற எண்ணெய்க்காம உங்கள்ட்ட எடுக்காரு. அதுக்கு சொல்லார், ஓன் தம்பி எங்க காட்டுங்கோ வேணும்னா அவர் டக்குன்னு கிரமக்ஷோனை காட்டுறாரு. சும்மா காட்டல. காக்கா இது சுருட்டி இல்ல தாக்குமா தம்பி, அடிச்சுக்கு போகக்குள்ள பிரிச்சுக்கு வரண்டா, அடிச்சுக்கு போகக்குள்ள பிரிஞ்சுக்கு வருமாண்டா. அப்ப இதுக்கு சரியா ரூம் போட்டு சிரிக்கிற கேஸ் இப்படி ஆயிரம் இருக்குது.